Kanchipuram மாவட்டம் பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி அப்பகுதி மக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் பத்மநாபன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பத்மநாபன், தற்போது மக்களின் இந்த போராட்டம் பற்றின விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் பூர்ணிமா. Kanchipuram புதிய பசுமை விமான நிலையம் இரண்டாவது கட்ட விமான நிலையம் வந்து கடந்த ஒன்றாண்டுக்கு முன்பு மத்திய அரசும் மாநில அரசும் வந்து அனுமதி வழங்கியது. தற்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதி சேர்ந்த 13 கிராம மக்கள் சேர்ந்து தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றன. அதாவது இன்று வந்து பாத்தீங்கன்னா 550 நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை முதல் வேலைக்கு செல்பவர்கள் சென்றுவிட்டு இரவு பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள், முதியவர் ஆகியோர் சேர்ந்து இரவில் பெண்களோடு சேர்ந்து தொடர்ந்து 550 நாளாக தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றன.
கிராம குடியிருப்போர் விவசாய நல கூட்டமைப்பு இணைந்து நடத்துகிற 550வது நாள்.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த விமான நிலையம் இங்க வந்து அமைக்கக்கூடாது என்றது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து விமான நிலையம் அமைத்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், நிலங்கள் மற்றும் வீடுகள் எல்லாமே அழிக்கப்படும்.
உங்களுக்கு எனக்கு பல தொல்லைகளையும் சிரமங்களையும் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வருகிற காவல்துறை அலுவலர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதனால் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க வகையில் இந்த விமான நிலையம் இங்கே அமைக்கக்கூடாது என்று பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி தோல்வி அடைந்ததை தொடர்ந்து தமிழக அரசு தீவிரமாக காட்டி தொடர்ந்து திமுக அரசு வந்து தொடர்ந்து இந்த விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள்.
8 மணிக்கு புறப்பட்டு 8:48க்கெல்லாம் நான் ஸ்ரீபெரும்புதூர் நகரத்தில் வந்து காத்திருந்தேன்.
இதனால் வந்து கிராம சபை கூட்டங்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. பல கட்ட போராட்டங்களும் நடத்தியும் தமிழக அரசும் வந்து இதுக்கு எந்த விதமான முடிவும் எடுக்காதனால் இந்த விமான நிலைய அமைப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தி வருகின்றன.
இந்த சாலையில் ஏறி அடுத்த 45 நிமிடத்தில் வேலூர் அப்துல்லாபுரம் விமான நிலையம் சென்று விட முடியும். அரை மணி நேரத்தில் சென்று விட முடியும். 6 வழி
இதனால் இப்பகுதி சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது வந்து கிராம சபை கூட்டங்கள் எந்த கிராம சபை கூட்டம் தொடர்ந்தாலும் அதில் வந்து புறக்கணிப்பு நடத்தி எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து வருகிறார்கள்.
இன்றைக்கு உண்ணாவிரத போராட்ட களம் காண வேண்டும். இதை அபகரிக்க வேண்டும். காரணம், நம்முடைய விளைநிலங்களை அபகரிப்பதற்கு ஆட்சியாளர் நாம் யார் மீது நம்பிக்கை வைத்தோமோ
இவருடைய பள்ளி மாணவ குழந்தைகள் வந்து பள்ளிக்கு அனுப்பாமல் புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். கருப்பு கொடி ஏந்தி உண்ணாவிரதம் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கிராம மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும், ஆனால் தமிழக அரசு தொடர்ந்து பிடிவாதமாக இந்த பகுதியில் விமான நிலையம் அமைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகிறது. 4500 ஏக்கர் பரப்பில் இந்த இடத்தில் விமான நிலையம் அமைக்கப்படுகிறது. 20,000 கோடி மதிப்பில் திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து பணிகளும் நடைபெற்று வரும் நிலையில் இந்த பணிகள் குறித்து இந்த தமிழக அரசு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அரசாணையும் வெளியிட்டது. இதனால் வந்து இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பு ஏற்படுத்தி அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் பாதிக்கப்படும்.
கிராம குடியிருப்போர் விவசாய நல கூட்டமைப்பு இணைந்து நடத்துகிற 550வது நாள்.
நாங்கள் எங்கு செல்வது, நாங்கள் இந்த விவசாயம் செய்து தான் நாங்கள் பிழைக்க வேண்டிய நிலை இருக்கிறது.
ஜாபர் ஷரீப் அவர்களே, சவுக் மீடியாவுடைய ஆசிரியர் திரு சவுக்கு சங்கர் அவர்களே, உங்களுக்கு எனக்கு பல தொல்லைகளையும் சிரமங்களையும் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து வருகிற
இதை அழிக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசு ஈடுபட்டு வருகிறது. தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தன. இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் வந்து அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து இந்த கிராம சபையை புறக்கணித்து ஈடுபட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பத்மநாபன்.
காவல்துறை அலுவலர் பெருமக்களே.